السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، وأصلي وأسلم على نبيه الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேடி படிக்குமாறு சொன்ன ஒரு முக்கியமான விடயம் எமது உறவுகள், இல்முன் நசப், எமது குடும்ப உறவுகளை பற்றிய அறிவு. இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படிக்குமாறு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஅல்லமு மின் அன்சாபிக்கும் மா தஸிலூன பிஹி அர்ஹமக்கும். உங்களது குடும்ப உறவை பற்றி எந்த அளவு உங்களோட குடும்ப உறவுடன் சேர்ந்து நடக்க முடியுமோ அந்த அளவுக்கு படித்துக் கொள்ளுங்கள். வாப்பா, வாப்பாவின் வாப்பா, கிராண்ட் ஃபாதர் யார், முடியும் என்றால் அதற்கு மேலால் உள்ள செயினுக்கும் சென்று படித்துக் கொள்ளுங்கள். தாய், தாயின் பெற்றோர், அவர்களுக்கு மேலால் உள்ள செயின் எவ்வளவு வரைக்கும் படிக்க முடியுமோ அவ்வளவு படித்துக் கொள்ளுங்கள். தாயின் சகோதரிகள் யார்? கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை படிக்குமாறு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். தாயின் சகோதரிகளை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தாயின் சகோதரிகள் பிமன்சிலத்தில் உம், தாயின் அந்தஸ்தில் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு உறவுக்கும் ஒரு அளவு இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். ஒருவர் வந்து கேட்டார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், யா ரசூலல்லாஹ், யாருடன் அதிகமாக நான் இருக்க வேண்டும் என்று கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உம்முக், தாய். அதற்கு பின்னால் யார்? உம்முக், தாய். அதற்கு பின்னால் யார் யா ரசூலல்லாஹ்? உம்முக், தாய். மூன்று தடவை தாய் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான்காவது தடவை அபூக், உனது தந்தை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். எனவே கண்ணியமானவர்களே, எமது உறவை, உறவுகள் யார் என்பதை தேடி படிப்பது மார்க்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்படி படிப்பதன் மூலமாக, உறவுகளை சேர்ந்து நடப்பதன் மூலமாக மூன்று பிரயோஜனங்கள் உங்களுக்கு கிடைக்கும். முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மஹப்பத்துன் ஃபில் அஹ்ல், இதன் மூலமாக குடும்பத்திலே அன்பு உண்டாகும். உறவை சேர்ந்து நடப்பதன் மூலமாக உறவுகளுக்கு இடையிலே அன்பு உண்டாகும். அன்பை கூட்டிக் கொள்ள முடியும். அடிக்கடி விசிட் பண்ணுவதன் மூலமாக எமக்கும் அவர்களுக்கும் இடையில் உள்ள உறவை நாம் பலப்படுத்திக் கொள்ள முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது விடயத்தை சொன்னார்கள், மஸ்ராத்துன் ஃபில் மால், ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட செல்வம், வெல்த், இதிலே பரக்கத்தை உண்டாக்கும்.
உறவை சேர்ந்து நடப்பதன் மூலமாக ஒரு மனிதனுக்கு எங்கும் கிடைக்காத பரக்கத் இருக்கின்றது. பேரண்ட்ஸ், பெற்றோர், பெற்றோரை கவனிப்பதன் மூலமாக ஒரு மனிதனுக்கு நிறைய பரக்கத்தை வாழ்க்கையிலே அடைந்து கொள்ள முடியும். பெற்றோரை கவனிப்பவர்கள் வாழ்க்கையில் நஷ்டம் அடையவே மாட்டார்கள். அவர்களுக்கு வறுமை என்பது ஏற்படவே மாட்டாது. இதே போன்று குடும்பத்துடன் சரியான முறையிலே கவனித்து அவர்களுடன் சேர்ந்து நடக்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கையிலே நஷ்டம் என்பது ஏற்படவே மாட்டாது. அவர்களது பொருளாதாரத்திலே, வெல்த்திலே அல்லாஹ் பரக்கத்தை உண்டாக்குவார். மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன்சஅத்துன் ஃபில் அஸர், ஒரு மனிதனுடைய வாழ்நாளை அதிகரிக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய வாழ்நாளை அதிகரிக்கக்கூடிய சில காரியங்களை ஹதீஸிலே சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். அதில் மிக முக்கியமான ஒன்றுதான் குடும்ப உறவுடன் சேர்ந்து நடப்பது. குடும்ப உறவுடன் சேர்ந்து நடப்பதன் மூலமாக ஒரு மனிதனுடைய வாழ்நாள் அதிகரிக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். குடும்ப உறவுகள் என்றால் மூன்று விடயங்கள் மூலமாக நமது குடும்ப உறவுகள் உண்டாகும். முதலாவது இரத்த உறவு, இரண்டாவது திருமணம், மூன்றாவது பால் குடிப்பதன் மூலமாக. இரத்த உறவு எமது பேரண்ட்ஸ், பெற்றோர் இருக்கின்றார்கள், அவர்கள் மூலமாக ஏற்பட்ட உறவுகள். எமது வாப்பா, தந்தை இருக்கின்றார், ஃபாதர், இவருடைய உறவுகள் யார்? சகோதர சகோதரிகள். மேலால் உள்ள உறவு, அவர்களுடன் இருக்கக்கூடிய உறவு, அவர்களுக்கு கீழால் உள்ள உறவு. இதே போன்று கண்ணியமானவர்களே, எமது தாய், தாயின் உறவு, தாயுடைய பேரண்ட்ஸ், தாயுடைய சகோதர சகோதரிகள், எம்முடன் கூட பிறந்த சகோதர சகோதரிகள், அவர்களது பிள்ளைகள். இதை பற்றிய உறவை கட்டாயம் நாம் படிக்க வேண்டும், பிள்ளைகளுக்கு படித்துக் கொடுக்க வேண்டும். முடியும் என்றால் எழுத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், இன்றைய உறவுகள் மிக தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, உறவுகளை படித்துக் கொடுக்க முடியாவிட்டால் அதை எழுத்தில் எழுதி பிள்ளைகளுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். கண்ணியமானவர்களே, இரண்டாவது உறவை மார்க்கம் காட்டக்கூடிய ஒரு முறைதான் திருமணம். திருமதி திருமணத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய உறவுகள். கண்ணியமானவர்களே, முதலாவது திருமணத்தின் மூலமாக கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் அல்லாஹ் இரண்டாவது பெற்றோரை எமக்கு தந்திருக்கின்றான். ஃபாதர் இன் லோ, மதர் இன் லோவை அல்லாஹ் தந்திருக்கின்றான். எமது மனைவியின் தாய் தந்தை, இது அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு உறவு. கண்ணியமானவர்களை, எமது மனைவி மரணித்தாலும் மனைவியின் தாயை திருமணம் முடிக்கவே முடியாது. மனைவி மரணித்தாலும் மனைவியின் தாயை திருமணம் முடிக்கவே கூடாது. அது எக்காலமும் தடை செய்யப்பட்ட, திருமணம் முடிப்பது தடை செய்யப்பட்ட ஒரு உறவாக இருக்கின்றது. இதே போன்று எமது மனைவியுடைய சகோதர சகோதரிகளுடைய உறவு, அந்த உறவு மிக நெருக்கமானது. அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கையில் பாதிப்பு உண்டாகும். இதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியின் சகோதரிகளை ஒரு ஆணுக்கு கணவனுக்கு எச்சரித்துள்ளார்கள். மௌத்தை பயப்படுவது போன்று ஹம் என்ற உறவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். உங்களது மனைவியின் சகோதரிகள் என்ற உறவை பயந்து கொள்ளுங்கள். அவர்களுடன் நீங்கள் பேசுவது, அவர்களுடன் உறவாடுவது, அவர்களுடன் தனிமையில் இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட முறையிலே மௌத்தை பயப்படுவது போன்று அந்த உறவை பயந்து கொள்ளுங்கள். ஒரு பெண்ணுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது, உங்களது கணவனுடைய சகோதரர்கள் இவர்களை மௌத்தை பயப்படுவது போன்று பயந்து கொள்ளுங்கள். காரணம், சில நேரங்களில் அதன் விபரீதம் பயங்கரமானது. காரணம், மிக நெருக்கமான உறவு அது பாரிய விபரீதத்தை பல விளைவுகளை உங்களது குடும்பத்திலே உண்டாக்கிவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். மூன்றாவது இருக்கக்கூடிய உறவு கண்ணியமானவர்களே, பால் குடிப்பதன் மூலமாக இருக்கக்கூடிய உறவு. எமது பிள்ளைகள் யாரிடத்தில் பால் குடித்திருக்கின்றார்கள் என்பதை கட்டாயம் எமது பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். பால் கொடுத்த ஒரு தாய் அது சொந்த தாயின் அந்தஸ்திலே இருக்கக்கூடியவர். அவரின் மூலமாக, அந்த தாயின் மூலமாக கிடைத்திருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒருவர் எந்த சந்தர்ப்பத்திலும் திருமணம் முடிக்க முடியாது. அந்த உறவை நாம் சொல்லாவிட்டால் கண்ணியமானவர்களே, சில சந்தர்ப்பத்தில் ஹராமான திருமணங்கள் நடந்துவிடும். அந்த உறவை நாம் சரியான முறையிலே சொல்லாவிட்டால், யார் யாரிடத்தில் நீங்கள் பால் குடித்திருக்கின்றீர்கள் என்பதை நாம் சொல்லாவிட்டால் அதன் மூலமாக ஹராமான திருமணங்கள் நடப்பதற்குரிய சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கின்றது. அதனால் குடும்ப உறவை பற்றி கட்டாயம் நாம் படிக்க வேண்டும், எமது பிள்ளைகளுக்கு படித்துக் கொடுக்க வேண்டும். அதை படித்துக் கொடுக்க முடியாத சந்தர்ப்பம் இருக்கும் என்றால் கட்டாயம் அதை எழுத்திலே எழுதி ஒரு அழகான ஒரு ஒரு ட்ரீயாக, ஒரு மரமாக, அல்லது வேறு ஒரு முறையில் எமது உறவுகள் யார் எங்கெல்லாம் இருக்கின்றார்கள், எந்த ஊரிலெல்லாம் இருக்கின்றார்கள், இதை கட்டாயம் நாம் செய்ய வேண்டும். இது மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறவை சேர்ந்து நடக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பாக்கியங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அது வாழ்க்கையிலே நிறைய பரக்கத்துகள் இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை படைத்த பொழுது இந்த உறவுகள், இந்த உறவு சென்று அல்லாஹ்விடத்தில் சென்று வாதாடியது. அல்லாஹு தாலா சொன்னான், யார் உன்னை சேர்ந்து நடப்பார்களோ நானும் அவர்களை சேர்ந்து நடப்பேன், யார் உன்னை வெட்டி நடப்பார்களோ அவர்களையும் நான் வெட்டி நடப்பேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான். ஒருவர் வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கு சொந்தக்காரர்கள் இருக்கின்றார்கள், எனக்கு சொந்தக்காரர்கள் இருக்கின்றார்கள், நான் அவர்களுடன் சேர்ந்து நடந்தாலும் அவர்கள் என்னை வெட்டி நடக்கின்றார்கள் யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து சொன்னார்கள், சில் மன் சேர்ந்து நடக்கக்கூடிய உறவுடன் அல்ல நீ சேர்ந்து நடப்பது, உன்னை வெட்டி நடக்கக்கூடிய உறவுடன் சேர்ந்து நடக்க வேண்டும். யாருடன் சேர்ந்து நடக்க வேண்டும்? யார் உன்னை வெட்டி நடக்கின்றார்களோ, உன்னை ரிஜெக்ட் பண்ணுகின்றார்களோ, சலாம் சொன்னாலும் சலாம் சொல்லாமல் இருக்கின்றார்களோ, நீ தேடிச் சென்றாலும் கதவை மூடுகின்றார்களோ, அவர்களைத்தான் சேர்ந்து நடக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். வஅஅதி மன் ஹரமக், உனக்கு தராமல் தடுப்பவர்களுக்குத்தான் கொடுக்க வேண்டும். வஅஹ்சின் மன் அஸாஅ இலைக், அநியாயம் செய்பவர்களுடன் தான் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்கள் சிந்திக்கக்கூடிய சிந்தனைக்கு அப்பால் சில புத்திமதிகளை சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, இந்த அமல் சமூகத்திலே விடுபட்டு போயிருப்பதன் காரணமாக பல விபரீதங்களை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். எப்பொழுதும் வாழ்க்கையிலே, குடும்பத்திலே அல்லது தொழிலிலே ஏதாவது பிரச்சனைகள் வரும் பொழுது நாம் வேறு பக்கத்தினால் யோசிப்பது எம்மிடத்தில் இருக்கக்கூடிய பழக்கம். ஆனால் குடும்ப உறவுடன் உள்ள நெருக்கம் எப்படி இருக்கின்றது என்பதை யோசித்து அதை சரி செய்தால் நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் நீக்கிக் கொள்ள முடியும். இது ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டித் தரக்கூடிய வழிகாட்டலாக இருக்கின்றது. அல்லாஹ் குடும்ப உறுப்பினர்களை, குடும்ப உறவுகளை சேர்ந்து நடந்து அவனது அன்பை அடையக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.